الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله وعلى آله وأصحابه وسلم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد. மண்ணையும் உங்களையும் என்னையும் தரம் பார்த்து தடம் பார்த்து தக்க சமயத்தில் தருவோர் மூலம் தந்து கொண்டே இருக்கக்கூடிய தயால தன்மை படைத்த தர்ம பிரபாகிய தர்ம ஹத்தாவாகிய வல்லோன் அல்லாஹுவிற்கே எல்லா புகழும் உரித்தது. இன்னும் அவனின் தூதர் நமது நாயகர் காத்தம் நபி, முத்திர நபி, செம்மல் நபி, சீராபின்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், நாதாக்கள், சோதாக்கள், முத்தகீன்கள் மேலும் நல்லடியார்கள் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் இறைவனுடைய சாந்தி என்னும் சமாதான மழை என்றென்றும் நிகழ்ந்து கொண்டே இருக்கட்டுமாக. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, நாம் புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் முதல் ஜுமாவிற்காக வேண்டி அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா இந்த ரமலானுடைய முழு நன்மைகளையும் பலன்களையும் பெறக்கூடிய நண்பாக்கியங்கள், சண்டை சச்சரவுகளும் எதுவும் இல்லாமல் நிம்மதியாக, ஆரோக்கியமாக, ஆனந்தத்துடன், மகிழ்ச்சியுடன், சந்தோஷத்துடன், இணக்கத்துடன் இந்த ரமலானை கழிக்கக்கூடிய நண்பாக்கியங்களை வல்லோன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. பொறுமை என்னும் சபரை நமக்கு தந்தருள்வானாக. விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மையை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தார். முதலுடைய பத்தை ரஹ்மத்துடைய பத்து என்பதாக முத்துநபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ரஹமத்து என்று பார்க்கக்கூடிய சமயங்களில் எது ரஹமத்து? ரஹமத்துடைய அந்த ரஹமத்துகளை பரிபூர்ணமாக நாம் பயன்படுத்த வேண்டும். இன்னும் ஒருவடி சொல்வதாக இருந்தால், அல்லாஹு தஆலா மற்ற கௌம்களுக்கு, மற்ற சமுதாயத்திற்கு, மற்ற நபர்களுக்கு ஒரு முசீபத்தாக ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட அதை அல்லாஹு தஆலா உம்மத்தே முஹம்மதி ஆகிய நமக்கு, ஒரு முஅமினுக்கு அல்லாஹு தஆலா அது ரஹமத்தாக மாற்றுகின்றான். நாம் அவர்களை சற்று ஆராய்ந்து பார்க்கக்கூடிய சமயங்களில் இருக்கின்றது என்பதை பற்றி அல்லாஹு தஆலா சில விஷயங்களை மேற்கோள் காட்டி அல்லாஹ் சொல்கின்றான். லா தக்தும் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹமத் என்ற அருட்கொடையை விட்டும் நிராசை அடைந்து விடாதீர்கள், நிராசை அடைய வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். ஏனென்றால் அந்த ரஹமத்து கண்டிப்பாக நாம் பெற்றே தீர வேண்டும் அனைத்து ரஹமத்துகளையும். அதிலிருந்து நீங்கள் நிராகரிச்சை பெற்றவர்களாக, நம்பிக்கை இருந்தவர்களாக நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்பதாக சொன்னான் அல்லாஹு தஆலா சொல்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்ஆன் ஓதி கொடுக்கும் போதும் கொடுப்பதும் ஒரு ரஹமத்தாக இருக்கின்றது. அதை கொடுக்கும் பொழுது அதை ரஹமத்தாக பெறுகின்றவர்கள் அதை கேட்கும் பொழுது அந்த ஆயத்துகளை, வசனங்களை, ஓதக்கூடிய வசனங்களை செவிமடுத்து கேட்கின்றார்களே, அதுவும் ஒரு ரஹமத்தாக இருக்கின்றது. ஏதோ குர்ஆன் ஓதுறாங்க, ஹாஃபில்கள் ஓதுறாங்க, அவங்க ஓதிட்டு போறாங்கன்னு நம்ம வாட்டுக்கு கண்ணை மூடிக்கிட்டு சிலர் தூங்கிட்டு இருப்பாங்க, சிலர்கள் வேற ஏதோ சிந்தனைகள் இருப்பார்கள். நாம் அதை கால் தாழ்த்தி கேட்பதும் இருக்கின்றது. இது கேட்க வைப்பது அல்லாஹ்வுடைய ரஹமத்து இருந்தால் தான் கேட்க முடியும், சாதாரணமா எல்லாம் கேட்க முடியாது. ஏன் ஏதாச்சும் ஒரு முசீபத்துக்கு வந்து நீங்க ஒன்னே வந்து என்ன செஞ்சிருங்க, அதை கேட்காமல் கேட்க முடியாமல் சமுதாயம் புறக்கணித்து விடுகின்றதோ, எந்த சமுதாயம் இதற்கெல்லாம் நேரம் இல்லை என்று ஒதுக்கி தருகின்றதோ, அல்லாஹுடைய ரஹமத்தை வேண்டாம் என்று, அல்லாஹுடைய அந்த ரஹமத்தான அற்கொடைகளை வேண்டாம் என்று ஒரு நிராகரிக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் என்று தெரியுமா? என்ன செய்திருக்கின்றார்கள் சொல்லி கேட்டிருக்கின்றார்கள். ஒரு முறை அந்த சஹாபி கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், குர்ஆனே இறங்கியது உங்களுக்காக, உங்களின் மீது இறங்கப்பட்டது, உங்களின் மூலியமாக நாங்கள் பெற்றுக் கொண்டோம். யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஓதி சொல்லி, மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஓத சொல்லி கேட்கக்கூடிய நீங்க என்ன சொல்லி ஓத சொல்லி கேட்கிறீங்களே அப்படிங்கிறது போல கேட்ட பொழுதுதான் சொன்னாங்க, அல்லாஹ் இதை கேட்பதும் ஒரு ரஹமத்தாக வைத்திருக்கின்றான், அதனால் நீங்கள் ஓதுங்கள், நான் கேட்க வேண்டும் என்பதாக சொன்னார்கள். அப்படியானால் இந்த குர்ஆனுடைய வசனங்களை கேட்பது கூட ஒரு ரஹமத்தாக இருக்கின்றது. நம்ம தொழுகிறோம், தொழுவ வரக்கூடிய சமயங்களில் தாவி முடியலையா, நீங்கள் தொழுகின்றீர்கள், அடுத்து தொழுவதற்கு முடியவில்லையா, ஒன்று அந்த இடங்களை விட்டு நகர்ந்து விடுங்கள், இல்லை அங்கு இருக்கின்றீர்கள் என்றால் அமைதியாக அமர்ந்து கொண்டு ஓதக்கூடியதை கேட்டுக் கொண்டிருங்கள். ஏன் நாம் தொழுகின்றோம், சில ரகாயத்துகளை தொழுதுவிட்டு உடல்நலவோ அல்லது ஏதோ ஒன்றின் காரணமாக ஒதுங்கி இருக்கின்றோம் என்றால் அங்கு கதை பேசக்கூடிய சமயங்களில் தொழக்கூடியவர்களுக்கும் அங்கே இடையூறாக இருக்கும். மற்றபடியாக அது தொழக்கூடியவர்களுக்கும் தொழ வைக்கக்கூடியவர்களுக்கும் அதை இடையூறாக ஏற்படுத்துகின்றோம். ரஹமத்தில் இருந்து நாம் நிராகசி அடைந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அருமைக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்குள் நுழையும் பொழுது கூட இந்த ரஹ்மத்தை பற்றி தான் கேட்டார்கள். ஏன் சொல்றதுன்னு தெரியுமா? மஸ்ஜிதுக்குள் ரசூலுல்லாஹி நுழையும் பொழுது ரஹ்மத்தை தான் கேட்டாங்க. என்ன சொல்லி நுழைகிறோம்? அல்லாஹும்ம அஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மத்திக, அப்வாப ரஹ்மத்திக, உன்னுடைய அர்ப்பணை, உன்னுடைய வாயிலை திறந்து வை ரப்பே, உன்னுடைய வாயிலுக்குள் நான் நுழைகின்றேன். அதனால் உன்னுடைய ரஹ்மத்துடைய அர்ப்பணையுடைய வாயிலை திறந்து வை ரப்பே எனக்கு என்பதாக கேட்கின்றோம். அருமைக்குரிய சகோதரர்களே, முழுமையாக பெறக்கூடிய இடம் பள்ளி வாயில், ரஹ்மத்துகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய இடம் பள்ளி வாயில். இந்த பள்ளி வாயில்களில் எந்த அமல்கள் நடக்கக்கூடிய சமயங்களும் சரி, அங்கே சச்சரவுகள் வருகின்றது, சண்டைகள் வருகின்றது என்றால் நீங்கள் ரஹ்மத்துகளை உதாசீனப்படுத்துகின்றீர்கள். அதற்கு மாறாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துகளை பெறுகின்றீர்கள். எந்த இடங்கள் ரஹ்மத்தில் நிராசைப்படுகின்றதோ அல்லாஹ்வுடைய முசீபத்தை நீங்கள் எதிர்பாருங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் பள்ளிவாசல்கள் எதற்குரிய இடம்? நாம் வணங்குவதற்கு, வழிபடுவதற்கு, தொழுவதற்கு, திக்ர் செய்வதற்கு, திலாவத் எடுப்பதற்கு, நாம் முடிந்தால் இத்திகாஃப் நிய்யத்துடன் ஓய்வெடுப்பதற்கு கூட கூடும். இத்திகாஃப் நிய்யத்து வச்சுட்டு கூட பள்ளிவாசல்ல இருந்து வணங்கலாம், தூங்கலாம். அப்ப இது எதுவுமே செய்யாமல் அடுத்த காரியங்களை செய்யும் பொழுது இந்த பள்ளியுடைய ரஹமத்துகளை விட்டு நாம் நிராசை அடைந்தவர்களாக ஆகின்றோம். அருமைக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நித்திரையில் கூட, நீங்கள் தூங்கக்கூடிய சமயங்களில் கூட, அந்த தூக்கத்தில் இருந்து எழுந்த பொழுது கூட முதன்மையாக கேட்கக்கூடிய ரஹமத்தை தான் கேட்டிருக்கின்றார்கள். நம்ம அந்த துஆக்களை பார்க்கின்றோம். ஒவ்வொரு விஷயங்களையும் அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு பாவ மன்னிப்பை கேட்டுவிட்டு தூக்கத்திலிருந்து எழும்பொழுது, யா அல்லாஹ் உன்னுடைய ரஹமத்தை எனக்கு தேடுகின்றேன், உன்னுடைய ரஹமத்தை நான் தேடுகின்றேன் கேட்கின்றோமே. சில நல்ல அமல்களின் மூலியமாக அல்லாஹ்வுடைய ரஹமத்தை நாம் நமக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கின்றது. அருமைக்குரிய சகோதரர்களே, முதலாவதாக ஒரு எண்ணாமல் ஒன்றுமல்ல, அசருடைய தொழுகை, அசருடைய தொழுகைக்கு முன்னால் செய்யக்கூடிய சுன்னத்தான தொழுகை இருக்கின்றது. சுன்னத்து தொழுகை ரக்கத் தொழுகின்றமே, இதன் மூலியமாக ரஹமத்தை அடைகின்றோம். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் மிஷ்காத்தில் இடம்பெற்றது. அசருடைய தொழுகைக்கு முன்னால் யார் நான்கு ரக்காயத்துகளை தொழுவாரோ, சஃப்புல ஒழுங்கா நிற்கிறாங்களோ அந்த சஃபில் ஒழுங்காக நிற்பவர்கள் மூலியமாகவும் அல்லாஹ்வுடைய ரஹமத்துகள் இறங்குகின்றது. இன்னைக்கு என்ன செய்யணும்? சஃப்புகள் எப்படி நிற்கிறது என்று கூட தெரியாம தள்ளி நிற்கிறான். அவரு எனக்கு பிடிக்காதுங்க, வரிசையில கூடாது. ஆனா சொல்லுவாங்க, சஃபு சுஃபுக்கும் இரஹக்குமுல்லாஹ், உங்களுடைய சஃப்புகளை நேராகவும் நெருக்கமாகவும் ஆக்கிக் கொள்ளுங்கள். எப்படி நேராக நிற்கிறது தெரியல.
நெருக்கமா எப்படி நெருக்கமா இருக்குது? இவருடைய உடம்பு நெருக்கிறதா இல்ல தெரியல. அந்த அளவுக்கு நம்முடைய ஈமான் பலகீனத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். சப்புகளை நேர் செய்வது என்றால் நம்முடைய குதிங்கால்களை சரி செய்து நிற்க வேண்டும். இந்த லைன் போட்டுக்கோம். சில இந்த முசல்லா சில இடத்துல போட்டுப்பாங்க மொத்தத்துக்கு. அந்த முசல்லாவை கனெக்ட் பண்ணுவாங்க. முசல்லா மேல கீழே ஏறி நிற்கும், அதான் சஃப்புன்னு நினைச்சிட்டு நிற்பாங்க. அது வரல சஃப்பு. நாம் சஃப்பில் இருக்கக்கூடியது ஒரு கோடுகள் கிழிக்கப்பட்டிருக்கும் அல்லது ஒட்டுமொத்த இந்த கரையில் இருக்கின்றது என்றால் அதை கனெக்ட் செஞ்சு நம்முடைய பின் குதிங்கால்கள் அனைவருடைய கால்களும் ஒன்றாக இருக்க வேண்டும். ஒரே நேரில் ஒரு குச்சியை எடுத்து கோடு கிழிச்சா முதல் நபர்கள் இரண்டு இழுத்தால் கடைசி நபர் வரை ஒன்றாக இருக்க வேண்டும், எங்கும் தட்டிடக்கூடாது. இது சப்பு நேராக இருக்கணும். அதே சமயத்தில் நெருக்கமாக நிற்பது தோளோடு தோளாக உரசியவர்களாக நிற்க வேண்டும். தோல் புஜங்கள் உரசியதாக நிற்கணும். அங்க கேப் என்ன, யாருக்கு கேப் பிடிக்கிறாங்கன்னு தெரியுமா? ரிசர்வேஷன் செய்கின்றார்கள். ஷைத்தான் என் கூட கூட்டாளி, அவருக்காக நான் ரிசர்வேஷன் பிடிச்சிருக்கிறேன், அவர் பிடிச்சிருக்கிறான்னு அர்த்தம். என்ன ஏன் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, எப்பொழுது பாங்கு சொல்லப்படுகின்றதோ காமச் சொல்லப்படுகின்றதோ ஷைத்தான் தலைவிரிக்க பின்னங்கால் பிடரில் அடிக்க தலைவிரிக்க ஷைத்தான் ஓடுகின்றான். அதே சமயத்துல முடிச்சு சொல்லி முடிச்சாச்சு அப்படின்னா அதே ஸ்பீட்ல வர்றானா? எந்த ஸ்பீட்ல ஓடினானோ அதே ஸ்பீட்ல வர்றான். ஏன் மக்கள் அதுக்கு கெடுக்கணும்? இவங்க இந்த நம்ம போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை இல்லைன்னா என்ன ஆயிரும்? எல்லா பேரும் சொர்க்கவாதிகளை மாறிடுவாங்க, அமல்கள் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. போன ஸ்பீட்ல வர்றானா? அப்ப சஃப்ல நின்றுகிட்டு காம சொல்லி முடிச்சிருவோம். காம சொல்லி முடிச்சிடும் சஃப்ல நம்ம நெருங்கி நின்ட்டோம்னா அவனுக்கு இடம் இருக்காது. நீங்க இடத்தை ஒதுக்கி வைக்கிறீங்கன்னா ரிசர்வேஷன் சைத்தானுக்கு பண்ணி வைக்கிறீங்க. இவரு இவர் எவ்வளவு அப்படி ஆளா இருப்பாரு. இடம் வைக்கிறார் அப்படின்னா இடவெளி இதுல ஒண்ணு என்னன்னா, ஒண்ணு இந்த சைடே ஒரு ஓரமாவே போய் நின்றுவாங்க, இல்லாட்டி அந்த சைடு நின்றுவாங்க. சிலர் என்ன செய்யறாங்க, இவருக்கு இந்த சைடு நிப்பாரு பாதி, இந்த சைடு பாதி நிப்பாரு, சென்ட்ரல் மாத்திரம் கேப் இருக்கும், நடுவில் கொஞ்சம் சஃப காணாங்கிறலாம் ஆயிடும். ஆக இந்த சஃப்புகளில் கூட நாம் அலட்சியப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதுவும் ரஹமத் இருக்கின்றது. அதனால தான் சொல்லுவான் சஃப்பு சுஃபுக்கும் ரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நீங்கள் சஃப்பை நேராக நெருக்கமாக ஆக்குங்கள், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான் ஏன் சொல்றோம்? இதுதான் இந்த இதுல இமாம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லப்பட்ட ஹதீஸ். இவர்கள் ரஹமத்தின் மூலியமாக, அல்லாஹ் இந்த ரஹமத்தின் மூலியமாக ஒன்று சேர்கின்ற ஒன்று சேர்ந்து கொள்கின்றது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை சொல்லி காட்டுகின்றார்கள். சொல்லி சப்ப ஸலாத்துல்லாஹ் என்பதாக இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்கின்றார்கள். மூன்றாவது, குர்ஆனை ஓதப்படும் பொழுது மௌனமாக அதை கால் தாழ்த்தி கேட்பதும் ரஹ்மத்தாக இருக்கின்றது. நான்காவதாக அருமைக்குரிய சகோதரி, ஐந்தாவதாக இந்த ரஹ்மத்தான விஷயங்களில் நாம் பார்க்கும் பொழுது மஸ்ஜிதுடைய சஃப்புகளை நேராக்குவதும், ஆறாவதாக தொழும் பொழுது நெற்றியில் படக்கூடிய இந்த பொடிகள் இருக்கின்றது, கற்கள் இருக்கும், சில சமயம் இருக்கும், பள்ளிவாசல்ல வந்திருப்பாங்க, காத்தடிச்சிருக்கும், இந்த பொடிகள் வரும், மண்கள் வந்திருக்கலாம். இப்ப இதெல்லாம் சஜ்ஜா ஒருத்தர் மனிதர் செய்யறாரு, அது நெத்தியில பட்டிருக்கு, இதை உடனே வந்து நீங்க எந்திரிச்சு தட்டிடாதீங்கிறாங்க. இந்த அளவுக்கு சொல்லிருக்காங்க. எந்திரிச்சுட்டு அந்த இப்படி தட்டி விட்டு இருப்பாரு, இப்படி இப்படின்னு தட்டி விட்டு இருப்பாரு, நீங்க எது கூட தட்டாதீங்க தொழுகை நின்று அந்த வேண்டாம் என்பதாக. ஏண்டா அதை ஏன் தட்ட வேணாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணத்தை சொன்னாங்க. அவங்க, உங்களில் யாரேனும் தொழுதால் இதா காம அஹதக்கும் இல ஸலாத்தி, ஏன் பள்ளியில இருக்கிறதுனால பள்ளியில இருக்கக்கூடிய தூசிக்கு கூட ரஹ்மத் இருக்குது, அதனால நீங்க அதை தட்டி விட்டுறாதீங்க அப்படின்னாங்க. அருமைக்குரிய சகோதரர், ஏழாவதாக இரவில் கணவன் முதலில் எழக்கூடிய சமயங்களில் மனைவியை எழுப்பி இரு நபர்களும் தொழக்கூடியவர்களுக்கும், அதே சமயத்தில் மனைவி முதன்மையாக எழுகின்றார் என்றால் அவள் கணவனை எழுப்பிவிட்டு இரண்டு நபர்களும் எப்பொழுது எழுந்து தொழுகின்றார்களோ இவர்களுக்கு ரஹமத்து கிடைக்கும் என்பது, அல்லாஹுடைய ரஹமத்து கிடைக்கும் என்பதாக முஸ்லிம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய தொழுகையில் இறங்க செய்கின்றீர்களோ, தொழுகையில் தக்பீர் விடுகின்றீர்களோ, அப்பொழுது அல்லாஹ்வுடைய ரஹமத்து, எந்த ரஹமத்து? பர் எனக்கூடிய ரஹமத்து அடியான் தொழும் பொழுது அவனுடைய தலையில் இறங்குகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்னங்க, பர் என்று சொல்லக்கூடிய ரஹமத்து தொழக்கூடிய மனிதருடைய தொழுகையில இறங்கிட்டு இருக்கு. நீங்கள் அதை என்ன செய்யுங்க, அந்த ரஹமத்தை நீங்கள் பெற்று விடுங்கள், நிராகத்தை அடைந்து விடாதீர்கள். ஒன்பதாவதாக, யார் ஒருவர் முஸ்லிமான சகோதரை நலம் விசாரிக்கின்றாரோ, ஒரு உடல்நல குறைவாக இருக்கின்றது, அவர் போல் நலம் விசாரிக்கிறாரு, அவர் சொர்க்க பாதையில் நடந்து செல்கின்றவராக ஆகின்றார். நலம் விசாரிக்காம இவர் போறாரு, போகும் பொழுது என்ன ஆயிடுது, இவர் போகக்கூடிய பாதையே சொர்க்கத்துடைய பாதைக்கு இவர் நடந்து செல்வது கொண்டு, அதே சமயத்துல பிறகு அவர் பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டாரு, நோயாளி நல விசாரிச்சுட்டு அவர் பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டாரு அப்படின்னா அமரக்கூடிய சமயத்தில் அமர்ந்ததும் அல்லாஹுடைய ரஹமத்து அவரை சூழ்ந்து கொள்கின்றது. இரங்களை இப்ப சூழ்ந்துருச்சு, மொத்தமா அல்லாஹுடைய ரஹமத்து இறங்குகின்றது. அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من أتى أخا المسلم ஆனத மஷி.
என்பதாக இந்த ஹதீஸில் பார்க்கும் பொழுது சொல்கின்றார்கள். இது இப்னு மாஜாவில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ். ஒரு மனிதனை நோய்வாய்ப்பட்டு விட்டார் என்றால் அவனை சென்று அடைவதற்காக வேண்டி செல்லும் பொழுது சொர்க்கத்தினுடைய பாதையில் நாம் செல்கின்றோம் என்பது, அங்கே அமர்ந்து நாம் அவரிடத்தில் நலம் விசாரிக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய ரஹமத்து நம்மை சூழ்ந்து கொள்கின்றது என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அருமைக்குரிய சகோதரர்களே, பொதுவாக மனிதர்கள் அல்லாஹ்வின் ரஹமத்துக்கு ஃபலலும் இருக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு இருக்க வேண்டும். இந்த மனிதனுக்கு, மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் வேண்டும், அல்லாஹ்வுடைய ஃபضலும் வேண்டும். அவ்விரண்டும் இல்லை என்றால் அவன் நஷ்டவாளியாக மாறிவிடுகின்றான். அல்லாஹ்வுடைய ரஹமத்து ஒரு மனிதனுக்கு கிடைக்கவில்லை என்றால் அவன் நஷ்டவாளியாக, அருள் கிடைக்கவில்லை என்றால் அவன் நஷ்டவாளியாக மாறிவிடுகின்றான். எத்தனையோ சரித்திரங்கள் இதற்கு நாம் எடுத்துச் சொல்லலாம். அதனாலதான் அதிகமாக கேட்கப்பட்டது, யா அல்லாஹ் உன்னுடைய ரஹமத்தை எங்களுக்கு கொடு, உன்னுடைய ரஹமத்தை எங்களுக்கு நீ புரிய செய். ஃபலௌலா ஃபலவுல்லாஹி அலைக்கும் வ ரஹமத்துஹு லகுன்தும் மினல் காசிரீன். யாருங்க கேட்டா? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் தஆலா இந்த பூமியில தூக்கி இறக்கப்பட்ட பொழுது கேட்கப்பட்ட துஆக்களில் இதுவும் ஒன்று. அவங்க என்ன செய்யறாங்க? இறைவா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கேட்ட துஆ, ரப்பே நீ எங்கள் மீது ரஹமத்து செய்யவில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளிகள் என்றும் உள்ளவர்களாக ஆகிவிடுவோம், உன்னுடைய ரஹமத்து எங்களுக்கு வேண்டும் என்பதாக கேட்டாங்க. அதே ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இதுவும் அவங்க கேட்ட துஆக்கள் தான். அப்ப இந்த நிஅமத்துகளும் ரஹமத்துகளும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் இல்லை என்றால் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம் என்பதாக சொல்கின்றார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, அடுத்தபடியாக நாம் ரஹமத்தை முடித்து இரண்டாவது பத்தை அடையும் பொழுது இரண்டாவது பத்து இத்தக்கூடிய பத்தாக, இரண்டாவது பத்து மகஃபிரத்துடைய பத்தாக இருக்கின்றது. பாவ மன்னிப்புடைய பத்தை நாம் அடைகின்றோம். மனிதர்கள் அனைவர்களும் தவறு செய்யக்கூடியதான். குல்லு பனி ஆதம ஹத்தாஉன், தவறு செய்யாத மனிதர்கள் யாரும் கிடையாது. இந்த பூமியில் அப்படி ஒரு மனிதரே இல்லை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர. ஏன் அல்லாஹ் தஆலா அவர்களை சிறுவயதிலிருந்தே தடுத்தான், காப்பாற்றி விட்டான். அப்ப எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள், ஏதோ ஒரு வழியில் தவறு செய்திருப்போம். ஆனால் தவறு செய்தவர்கள் என்ன செய்யல? பாவ மன்னிப்பு கேட்கல, தௌபா செய்யல, ஒண்ணும் செய்யல. ஆனால் அவர்களுடைய ஒவ்வொருவருடைய சூழ்நிலைகளையும் ஒவ்வொருடைய மரணத்துடைய சூழ்நிலைகளையும் நீங்கள் பாருங்கள். நம்ரூத் செருப்பாலேயே அடிபட்டு செத்தான்.
என்னங்க, ஒரு நொண்டி கொசுவி என்ன கேட்டான்? அவன் கேட்டது ஒரு ஆணவ திமிரில் அகங்காரத்தில் கேட்டான். நான் தான் எல்லாம், நான் தான் எனக்குத்தான் எல்லாம் முடியும் என்பதாக எண்ணிக்கொண்டு சொன்னார். உன்னுடைய ரப்புடைய படையை வர சொல்லி நான் பார்க்கின்றேன், என்னுடைய படையை நான் தயார் செய்கின்றேன், உன்னுடைய ரப்புடைய படையை வர சொல்லி பார்க்கின்றேன் என்பதாக சவால் விட்டான். யாருங்க? நம்ரூத். அல்லாஹ்வுடைய படை என்னடா? அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய படையை காட்டுவதற்கு, அவனுடைய வல்லமை காட்டுவதற்கு ஒரு நொண்டி கொசு போதும். பெரும் படைகளோ சிங்கப்படைகளோ யானைப்படைகளோ வேறு படைகளை அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் உன்னை அழிக்க வேண்டும் என்று எண்ணிவிட்டால் ஒரு நொண்டி கொசு போதும் என்பதாக அல்லாஹ் ஆக்கி காண்பித்தான். ஒரு நொண்டி கொசு செருப்பால் அடிச்சா தான் இவனுடைய மண்ட மூளை அந்த குறைவது நிறுத்தும். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லா அந்த அர அரசர்ல அரண்ம சிம்மாசனத்துல ரெண்டு பக்கமும் இந்த விசிறி வீசுறது கால் வச்சிருப்பாங்க. நம்ரூத் என்ன செஞ்சான்? செருப்பால் அடிக்கிறது கால் வச்சான். அடிபட்டே செத்தான். ஃபிரௌன் நானே ரப்பு என்பதாக சொன்னான் அகந்தையில். கால ஃபிரௌன் அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்லி காட்டி இந்த ஃபிரௌன் அன ரப்புக்கும் அல்லாஹ். என்னாச்சு? தன்னால் தான் எல்லாம் முடியும், நான் தான் எல்லாம் நடத்தி காட்டி, நான் தான் எல்லாம் செய்வேன். அந்த ஆணவத்து முறையில் ஆடிக்கொண்டிருந்தான். லாஸ்ட்ல அல்லாஹ் செங்கடலில் மூழ்க வைத்தான். செங்கடலில் மூழ்க வைத்து இறக்க வைத்தான். இன்று வரை அவனுடைய உடலை மண் தின்பதை அல்லாஹு தஆலா ஹராமாக்கி வைத்தான். ஏன்? அவ்வளவு பெரிய பாவி. நல்லோர்களுடைய உடல்களையும் அல்லாஹ் மண் திங்க வைக்க மாட்டான். இந்த பாவியான உடம்பு, அப்படி மோசமான பாவியான உடம்பு, இந்த மண்ண உடம்பு திக்கிற விட்டு அல்லாஹ் காப்பாத்தினான். அருமைக்குரிய சகோதரர்களே, அபூ ஜஹில் இழிவாக பேசினான், அல்லாஹ் வசனங்களை இறக்கினான். ஆனா அவனுடைய வஃபாத் எப்படி நடந்துச்சு? அவனுடைய வஃபாத் எப்படி நடந்துச்சு? பக்கத்துல யாரும் போக முடியாது. நாரி நாத்தம் எடுத்து போய் புழு பூத்து போய் எல்லாம் செஞ்சு குச்சியால தள்ளி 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 ஊருடைய அவுட்டுல குழிய தோண்டி, பெரிய குழிய தோண்டி வச்சுட்டு இங்க இருந்து பத்து இருபது அடி முப்பது அடி நீள குச்சியால எடுத்து அவனை தள்ளி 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 கொண்டு போய் அந்த குழியில தள்ளினாங்க. அப்ப யார் அகங்காரத்துடன் தன்னால் எல்லாம் முடியும், தான் தான் எல்லாம், நான் யாரிடம் மன்னிப்பு கேட்பதில்லை, யாரிடமும் நான் அடிபணிவதில்லை என்பதாக அகங்காரத்துடன் திமிருடன் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவர்களுடைய நிலைமைகளும் இதுதான் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அதே சமயத்துல தவறு செஞ்சாங்க, தப்பு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டாங்க, அல்லாஹு தஆலா உயர்த்தி வச்சான். யாருங்க?
யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நாம் கேள்விப்பட்டுப்போம், சரித்திரங்கள் கேள்விப்பட்டுப்போம். இந்த சரித்திரங்களில் அந்த இடத்துல அவங்க செஞ்சதுடைய தவறு, பொய் சொன்னாங்க. ஒரு அரசியாக இருந்த பொழுது பொய் சொன்னார்கள். இவர் என்னை கெடுப்பதற்கு முயற்சி செய்தார், நான் தவறு செய்யவில்லை என்பதாக சொன்னார்கள். ஆனா பின்னாடி அவங்க உணர்ந்தாங்க, நாம் செய்தது தவறு என்பதாக உணர்ந்தார்கள். சொன்னார்கள், நான் தான் தவறு செய்து விட்டேன், அவர் தூய்மையானவர் என்று. எத்தனை வருஷம் கழிச்சு? பன்னெண்டு வருஷம் கழிச்சு சொன்னாங்க. சொன்னாலும் கூட அப்ப அவங்க மன்னிக்கப்பட்டது. அல்லாஹும் மன்னிச்சான், அல்லாஹும் மன்னித்தான். ஆக இப்படி ஹிந்தாங்க, ஹிந்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இவர்களுடைய தவறுக்கு ஈடாக எந்த ஒரு தவறும் சொல்ல முடியாது. எப்படி ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அசதுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய, அல்லாஹ்வின் சிங்கம் என்று சொல்லக்கூடிய நபர்களில் ஒருவர் யார்? ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர்களுடைய போர்க்களத்தில் அவர்களை கொண்டவர்களுக்கு, தலையை வெட்டி வரக்கூடியவர்களுக்கு பல பொற்காசுகள் தீனார்கள் தருகின்றேன் என்பதாக இந்தா சொன்னார்கள். அதுபோன்று கொண்டு வரப்பட்டது. அவருடைய தலைகளுடைய தலைகளுடைய மண்டை ஓட்டின் மாமு மாமிசம் நான் மது அருந்துவேன், அவர்களுடைய ஈரக்குரலை கடித்து துப்புவேன் என்பதாக சவால் விட்டார்கள், சத்தியமிட்டு சொன்னார்கள், செய்தார்கள். அப்படியா கொண்ட ஹிந்தா ரலியல்லாஹு ஹிந்தா அவர்கள் பின்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இந்த இடங்களில் வந்து ஹிந்தா உங்களிடம் மன்னிப்பு கேட்டு இஸ்லாத்தை தழுவினார், நீங்கள் மன்னிப்பீர்களா, ஏற்றுக்கொள்வீர்களா என்பதாக கேட்கப்பட்ட பொழுது ரசூலுல்லாஹி சொன்னாங்களே, நான் என்னமா மன்னிக்கிறது, அல்லாஹ் மன்னிப்பாமா, நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறீங்க அப்படின்னாங்க. நீ கலிமா சொன்னாங்களே, இஸ்லாத்துக்கு வந்தாங்களே, மன்னிக்கப்பட்டார்களே. அருமைக்குரிய சகோதரர்களே, அப்படியானால் எந்த தவறுகள் மனிதன் செய்யாதவன் அல்ல, தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். அது கேட்கக்கூடிய நாட்களை நாம் அறிகின்றோம். இந்த நாட்களில் கூட நாம் கேட்கவில்லை என்றால் நம்மை விட கைசேதவாதி, நம்மை விட முசீபத்து பிடித்தவர்கள் வேறு யார் இருக்க முடியும்? இந்த பத்துகளில் நோன்புகளை நோற்றுவிட்டு நீங்கள் உங்களுடைய பாவங்களை சொல்லி தனிப்பட்ட முறையில் கேளுங்கள். ரப்பே, நான் இப்படி செய்து விட்டேன், இதுபோல் செய்து விட்டேன், இந்த அனாச்சாரம் செய்து விட்டேன், இந்த தவறுகளை செய்து விட்டேன், இந்த குற்றங்களை செய்து விட்டேன், இந்த ஹராமை செய்து விட்டேன், இனி என்னுடைய வாழ்க்கையில் அடுத்து நான் செய்ய மாட்டேன் ரப்பே, இதிலிருந்து நான் மீள வேண்டும் ரப்பே, என்னை மன்னித்து விடு ரப்பே என்பதாக ரகசியமாக நீங்கள் கேட்கப்பட்டால் அல்லாஹு தஆலா நாளை மஹ்ஷர் வரை உங்களுடைய அந்த கேள்விகளை கேட்கக்கூடிய நாளில் கூட உங்களுடைய தவறுகளை அல்லாஹு தஆலா ரகசியமாக மன்னித்து வைப்பார்.
நீங்க செஞ்சிருப்பீங்க. இன்னைக்கு ஒரு மனிதன் நான் செய்திருக்கலாம். ஒரு இரவு நேரங்களில் தன்னந்தனியாக இருக்கும் பொழுது தனிப்பட்ட முறைகள் செய்திருக்கலாம். யாருக்கும் தெரியாது என்பதாக எண்ணிக்கொண்டிருக்கலாம், ரகசியமாக இருந்து கொண்டிருக்கலாம். நாளை அல்லாஹு தஆலா அங்கே அது வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால் கூட இப்பொழுது நாம் இப்படி ரகசியமான முறைகள் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடிய சமயங்களில் அல்லாஹு தஆலா அங்கே மன்னித்து விடுகின்றான். நம்மை பரிசுத்தமானதாக அல்லாஹ் மாற்றி விடுகின்றான். இந்த ரமலானுடைய மாதங்களில் கேட்கக்கூடிய விஷயங்கள், நோன்பு துறக்கக்கூடிய நேரங்கள், தயவு செய்து அல்லாஹ்விற்காக வேண்டி பேச்சுக்களை குறைத்துவிட்டு நீங்கள் துஆக்களில் ஈடுபடுங்கள். துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரம், எல்லா இடங்களில் நடக்கக்கூடிய ஒரு சலசலப்பு சச்சரவுகள் நோன்பு திறக்கக்கூடிய நேரங்களில் தான் நடக்கின்றது. அதை நாம் தவிர்க்க வேண்டும், அதை நாம் தடுக்க வேண்டும். துஆக்களில் ஈடுபட வேண்டும். பெரியவர்கள் முதன்மையாக நாம் வந்து துஆக்களில் ஈடுபட்டால் சிறியவர்கள் ஆட்டோமேட்டிக்கா துஆ செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க தனி தனித்தனியா உட்கார்ந்து உட்கார்ந்து கேளுங்க. நீங்க உங்களுடைய காதுகளுக்கு சத்தங்கள் கேட்கும் அளவிற்கு கேளுங்கள். ரப்பே, நான் என்னுடைய பிழைகளை மன்னித்தருள்வீ. ரப்பே, எங்களுக்கு நீ பரக்கத்தை செய், எங்களுடைய ஊழிய ஒற்றுமையை ஏற்படுத்தித்தா, எங்களுக்கு நோய் நொடி இல்லா வாழ்க்கையை கொடு, உன்னை அனுதினமும் நீ இபாதத் செய்யக்கூடிய நன்மக்களாக எங்களை ஆக்கு என்பதாக நீங்கள் செய்யுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய துஆவை கேட்டு அருகில் இருக்கக்கூடிய சிறியவர்கள் கேட்பார்கள். நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவன் விளையாட ஆரம்பிச்சிருவான். அடுத்து ஒருத்தர் என்ன செய்வான், எடுத்து அங்குக்குள்ள கஞ்சியை குடிக்க ஆரம்பிச்சிருவான். இதற்கு வழிகாட்டியது யார் என்று தெரியுமா? பெரியவர்களாக அமர்ந்திருக்கக்கூடிய நாம் தான் சிறியவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கின்றோம். அல்லாஹ் வல்லவன், அல்லாஹ் அதிலிருந்து நம்மை காத்தால் உரிவானாக. நேரான சபையான பாதைகளில் நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.